இதுல என்ன நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து முதலில் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுடைய ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக ஏற்படும். குறிப்பா விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால், ஒருவேளை திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பெண் தொடர்புகள் எல்லாமே இவர்களுடைய லக்ஸுரி, இவர்களுடைய ஃபேண்டசி, இவர்களுடைய பொழுதுபோக்குக்கு இவர்களுடன் பயணிப்பவர்களாக இருப்பார்கள். இப்போ இந்த குருவின் பார்வைங்கிறது உங்களுக்கு டிசம்பர் பத்து தேதிக்கு பிறகு மறுக்கப்படும். அது காலகட்டங்களில் இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது வெளியில சொல்லிக்க முடியாத சில தொடர்புகள் உங்களை நிலைகுலைய வைக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு இடத்தில் மட்டும் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஆதாயம் கொடுப்பது போல் தொடக்கத்தில் கொடுத்துவிட்டு பிறகு இவர்களிடம் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஆதாயத்துக்காக அவர்கள் எல்லா விஷயத்தையும் துணிவாக இறங்கி செய்வார்கள். ஒருவேளை நம்ம லெஃப்ட்ல பார்க்குற மாதிரி, ரைட்ல பார்க்குற மாதிரி, சைடில் பார்க்குற மாதிரி ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் மீறி போகும் பொழுது நமக்கு நிறைய புதிய பிரச்சனைகளை சந்திக்க நேரும். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி. சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் வந்து ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதுல என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது.
ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசீர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில் அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். விருச்சிகத்தை பொறுத்தவரை பன்னெண்டாம் பாவத்தில் பன்னெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன் ஆட்சி. ராசிக்கு இப்பொழுது குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பன்னெண்டாம் பாவம்ங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அயன சயன போஜனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுவது. அப்போ நல்ல ஒரு சாப்பாட்டுக்காக, ஒரு லக்ஸரியஸ் லைஃபுக்காக, ஒரு வெளிநாட்டு பயணத்துக்காக இவர்கள் செலவு செய்ய துணிந்து விடுவார்கள், இறங்கி விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு நல்ல திருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் என்ன நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து முதலில் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுடைய ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக ஏற்படும். இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பா விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால், ஒருவேளை திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பெண் தொடர்புகள் எல்லாமே இவர்களுடைய லக்ஸுரி, இவர்களுடைய ஃபேண்டசி, இவர்களுடைய பொழுதுபோக்குக்கு இவர்களுடன் பயணிப்பவர்களாக இருப்பார்கள். இதற்காக இவர்கள் நிறைய நேரம், பொருள் விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பா அதில் திருமணம் ஆன நபர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது காலகட்டங்களில் உங்களுக்கு ராசிக்கு குருவின் பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த குருவின் பார்வைங்கிறது உங்களுக்கு டிசம்பர் பத்து தேதிக்கு பிறகு மறுக்கப்படும். அது காலகட்டங்களில் இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது வெளியில சொல்லிக்க முடியாத சில தொடர்புகள் உங்களை நிலைகுலைய வைக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு இடத்தில் மட்டும் கூடுதல் கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இங்கு முன்பதிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் விருச்சிக ராசி சகோதரிகளை எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த வரக்கூடிய இந்த புது நபர், புது தொடர்பு, புது ஆண் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர்களை ஒரு ஆதாயம் கொடுப்பது போல் தொடக்கத்தில் கொடுத்துவிட்டு பிறகு இவர்களிடம் இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஆதாயத்துக்காக அவர்கள் எல்லா விஷயத்தையும் துணிவாக இறங்கி செய்வார்கள். எப்படின்னா, இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய்ங்கிற கிரகம் ஆட்சியா இருக்கு. அந்த செவ்வாய்ங்கிறது ஆண்களை குறிக்கக்கூடிய கிரகம். முதல்ல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, குருவின் நட்சத்திரத்தில் பிறகு சனியின் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி சகோதரிகளை எடுத்துக்கொள்வோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறது. இந்த செவ்வாய்ங்கிறவர் வந்து உங்க ராசிக்கு மட்டும் அதிபதியா வரல, அவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். அப்போ ஆறுங்கிறதே நமக்கு நோய், எதிரி, வம்பை குறிகாட்டக்கூடிய அமைப்பு.
இப்போ இந்த செவ்வாய் முதல்ல வந்து என்ன பண்றாருன்னா, குருவின் நட்சத்திரம், பிறகு சனியின் நட்சத்திரம், பிறகு புதனின் நட்சத்திரம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வருமானத்துக்கு, வாய்ப்புக்கு, உங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணமான சகோதரிகளாக இருந்தால் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு டெவலப்மெண்ட்டு, ஒரு பெனிஃபிட்டு, இல்லை உங்களுக்கு ஒரு லோன் வாங்கி தரோம், விரிவாக்கத்தை பண்ணுங்க, உங்களோட வியாபாரத்தை நீங்கள் மேலும் பெருசாக்குங்க அப்படின்னெல்லாம் சொல்லி உங்களுடன் பழகுவதற்கு முதலில் தயாராக வருவார். பிறகு இது புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது, இல்லை சனியின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுடைய வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய வெற்றிக்கும் உங்களுக்கு வரப்போகிற அந்த புது வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் உதவுவது போல் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களது மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுவதற்கு அவர் தயாராக இருப்பார். ஏன் அப்படின்னா, இங்கே செவ்வாய்ங்கிறவர் உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல் காண்பித்து உங்களிடம் ஏதோ ஒரு காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுக்கு அதனால் ஒரு கடன் வருவது போல், ஒரு செலவு வருவது போல், ஒரு விரயம் வருவது போல், சில நேரத்தில் இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு இட சில இடங்கள்ல வம்பு வழக்கு அப்படிங்கிற ஒரு தொடர்பை கூட ஏற்படுத்தி இதனால சில நேரத்தில் திருமண வாழ்க்கையில் கூட சில சிக்கல்களை ஏற்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா இப்போ ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இது காலகட்டங்களில் நமக்கு எதுவும் தெரிய வராது. டிசம்பர் பத்து தேதிக்கு அப்புறம் ராசிக்கு குரு பார்வை மறுக்கப்படும். அது காலகட்டங்களில் இப்போ நாம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன தொடர்புகள், சின்ன சின்ன கான்டாக்ட்ஸ் நமக்கு பெரிய பிரச்சனையாக வரும். குறிப்பா குறிப்பா திருமணமானவர்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மொத்தத்துல நம்ம விருச்சிக ராசிக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது செலவு தான். அதனை நாம் சுப செலவாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்குது. அப்போ நம்ம நேர்முகமா நியாயமா இப்படித்தான் போகணும்னு ஒரு டிசிப்ளினோட, ஒரு கட்டுப்பாட்டோட, ஒரு ஒழுக்கத்துடன் நாம் பயணிக்கும் பொழுது நமக்கு பெரிதாக பிரச்சனைகள் வராது. ஒருவேளை நம்ம லெஃப்ட்ல பார்க்குற மாதிரி, ரைட்ல பார்க்குற மாதிரி, சைடில் பார்க்குற மாதிரி ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் மீறி போகும் பொழுது நமக்கு நிறைய புதிய பிரச்சனைகளை சந்திக்க நேரும். கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பெருமாள் வழிபாடு செய்வது செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வராமல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். விழிப்புடன் இருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் நிறைய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.